G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
நான் ரெண்டு மாசம் சொன்னேன், நீ ரெண்டு வருஷம்ன்ற. நான் ஏதாவது தப்பா போட்டேன்னு எனக்கு தெரியல.
அந்த
எந்த மாசம் எந்த வருஷம் கல்யாணம் வச்சுக்கலாம் நீ சொல்லு.
நான் இந்த வருஷத்துக்குள்ள. ம்.
உன்னுடைய வே ஆஃப் டாக்கிங்கு என்னை எந்த அளவுக்கு ஒரு சைக்கோவா மாத்தி என்னை இவ்வளவு கேள்வி கேட்க வைக்குதுன்னு நீ பாத்துக்கோ.
ம்.
chengalpattu மாவட்டத்தைச் சேர்ந்தவர் வழக்கறிஞர் பிரகாஷ். இவரது பெயர் மாற்றப்பட்டுள்ளது. நாற்பத்தி நான்கு வயதான இவர் பல்வேறு குற்றவியல் வழக்குகள் மற்றும் பொதுநல வழக்குகளை நடத்தி வருகிறார். இந்த வழக்குகளால் தனக்கு ஏகப்பட்ட எதிரிகள் இருப்பார்கள் என்ற காரணத்தால் திருமணமே வேண்டாம் என்கிற நிலைப்பாட்டில் இருந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் பிரகாஷ் உடற்பயிற்சி கூடத்திற்கு சென்று வரும்போது வழக்கறிஞர் இந்துஜா என்பவரை சந்தித்துள்ளார். இங்கு இந்துஜாவின் பெயரும் மாற்றப்பட்டுள்ளது. இருவரும் வழக்கறிஞர்கள் என்பதால் chengalpattu நீதிமன்றத்திற்கு வந்து சென்ற போது பிரகாஷும் இந்துஜாவும் நட்பாக பழகி வந்துள்ளனர். ஆனால் இந்துஜாவுக்கு ஏற்கனவே திருமணமாகி ஒரு மகனும் இருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் பிரகாஷுக்கு முப்பத்தி எட்டு வயது கடந்தும் திருமணம் ஆகாமல் இருப்பது, இந்துஜா தன் கணவன் கொடுமையால் தனியாக வாழ்ந்து வருவது என இருவரும் தங்களை ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டுள்ளனர். ஒரு கட்டத்தில் இந்துஜாவுக்கும் பிரகாஷுக்கும் இடையே ஏற்பட்ட நெருங்கிய பழக்கம் திருமணத்தை மீறிய உறவாகவும் மாறியுள்ளது. ஆனால் இதற்கு மறுப்பு தெரிவித்த பிரகாஷ், நாம் இப்படி இருப்பதற்கு பதில் திருமணம் செய்து கொண்டு வாழலாம் என கூறியிருக்கிறார். அதற்கு இந்துஜா, என்னுடைய கணவரை விவாகரத்து செய்துவிட்டு உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என சொல்லவே பிரகாஷும் விவாகரத்து பெற்று வந்தால் சேர்ந்து வாழலாம் என கூறி விவாகரத்திற்கான வேலையை தொடங்கியுள்ளார். இதையடுத்து இருவரும் கணவன் மனைவி போல் வாழ்ந்து வந்த சமயத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்துஜா கர்ப்பமாகியுள்ளார். இதை அறிந்த பிரகாஷ், இது என் குழந்தை, நீ சொன்ன மாதிரி உன் கணவரை விவாகரத்து செஞ்சுட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கோ என கூறியிருக்கிறார். ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவித்த இந்துஜா, இன்னும் இரண்டு மாதத்தில் கவர்மெண்ட் எக்ஸாம் வருது, நான் அதுக்கு போவேனா இல்ல குழந்தைய சுமந்துக்கிட்டு விவாகரத்து செய்ய போவேனா, கொஞ்சம் பொறு, இந்த கருவை கலைச்சிட்டு எக்ஸாம்ல பாஸ் பண்றேன், அதுக்கப்புறம் நம்ம நினைச்ச மாதிரி சந்தோஷமா வாழலாம் என கூறியிருக்கிறார். பிரகாஷும் இதற்கு சம்மதம் தெரிவிக்கவே சென்னையில் உள்ள தனியார் கருக்கலைப்பு மையத்தில் வைத்து கருக்கலைப்பு சிகிச்சையில் ஈடுபட்டுள்ளனர். அதன் பிறகு தேர்வு முடிந்து தேர்வு முடிவுக்கு காத்திருந்த நிலையில் பிரகாஷ், எங்கள் வீட்டில் என்னுடைய திருமணத்தை பற்றி பேசுகிறார்கள், என்ன செய்யலாம் என கேட்டதற்கு தேர்வு முடிந்து வந்தவுடன் திருமணம் செய்து கொள்ளலாம் என இந்துஜா நம்பிக்கை கூறியுள்ளார். இதனிடையே கடந்த ஆண்டு ஜூலை பதினான்காம் தேதி வெளியான தேர்வு முடிவில் இந்துஜா தேர்ச்சி பெற்று அரசு பணியில் சேர்ந்தார். இதை அடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கத்தில் திருமணத்திற்கான வேலையாக பிரகாஷ் புதுவீடு பார்த்து அனைவரையும் ஒரே வீட்டில் தங்க வைக்க முடிவெடுத்துள்ளார். ஆனால் அந்த சமயத்தில் அரசு பணி கிடைத்தவுடன் இந்துஜா பிரகாஷுடன் பேசுவதையே நிறுத்திக் கொண்டுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த பிரகாஷ் இது குறித்து கேட்க முற்பட்ட போது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் மட்டுமே ஏற்பட்டிருக்கிறது. அப்போது இந்துஜா தன் அதிகார பலத்தை பயன்படுத்தி, பிரகாஷ் யாரென்றே எனக்கு தெரியாது, அவர் என்னை பின்தொடர்ந்து தொல்லை கொடுப்பதாக போலீசிடம் புகார் அளித்துள்ளார். ஆனால் இந்த புகாரே இந்துஜாவுக்கு எதிராக தற்போது மாறியுள்ளது. போலீசார் பிரகாஷை அழைத்து விசாரணை செய்ததில் இந்துஜா பேசிய ஆடியோ ஆதாரங்கள் மற்றும் புகைப்படங்களை காட்டி மொத்த உண்மையையும் வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளார். இருந்தபோதும் போலீசார் பிரகாஷுக்கு அறிவுரை கூறி அனுப்பி வைத்துள்ளனர். ஆனால் இந்த விஷயத்தை அப்படியே விடாமல் police தரப்பில் தன்னை அழைத்து விசாரணை செய்த நகலை ஆர்டிஐ மூலமாக பெற்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். அந்த வழக்கில் இந்துஜா தன்னை திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி என் வாழ்க்கையையே அழித்து விட்டார். அது மட்டுமின்றி இந்துஜா வாழ்க்கை துணையுடன் வாழ்ந்து கொண்டு வேறு ஒருவருடன் திருமண ஒப்பந்தம் செய்து கொள்வது அரசு பணியாளர் நடத்தை விதிகளுக்கு புறம்பானது. எனவே இந்துஜா மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதில் தெரிவித்திருந்தார். இதையடுத்து இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி இந்த வழக்கில் உடனடியாக விசாரணை செய்து எட்டு வாரத்திற்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். தற்போது வழக்கறிஞர் பிரகாஷை கைவிட்ட இந்துஜாவுக்கு அவரது அரசு பணி கிடைக்குமா கிடைக்காதா என்கிற கேள்வி எழுந்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.